பொய்கை ஆழ்வார். இவர் பிறந்த ஊர் காஞ்சிபுரத்தில் உள்ள திருவெஃகா. இவர் திருமாலின் திருச்செங்கான பாஞ்சஜன்யத்தின் அவதாரம். இவர் திருமாலின் திருச்செங்கான பாஞ்சஜன்யத்தின் அவதாரம். இவர் தாமரை பொய்கையில் அவதரித்ததால் பொய்கை ஆழ்வார் எனப்பட்டார். திருமாலின் 10 அவதாரங்களை முதன் முதலாக பாடியவர் இவரே. இவர் பாடியது முதல் திருவந்தாதி. இதில் 100 பாடல்கள் உள்ளன. இதில் 100 பாடல்கள் உள்ளன. காஞ்சிபுரம், திருக்கோயிலூர், திருவெஃகா, திருவேங்கடம், திருவரங்கம், திருவிண்ணகரம் முதலான 6 திவ்ய தேசங்களை பாடியுள்ளார். முதல் திருவந்தாதி. வையம் தகலிக வார்க்கடலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராழியான் அடிக்கே சூட்டினேன் சொன்மாலை இடராழி நீங்குகவே என்று. வெண்பா யாப்பு. ஒருவர் ஒருவர் கிடக்கலாம், இருவர் இருக்கலாம், மூவர் நிற்கலாம் என்று கூறியவர் இவரே. மாதம் ஐப்பசி, நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். அந்தாதி தொடைக்கு முன்னோடியாக இவரது பாடல்கள் உள்ளன.